தலை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். தலை தள்ளிக்க தலை, நான் அப்படியே பின்னாடி வருவேன். ஒரு நிமிஷம். ஐயோ.
திரும்ப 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 திரும்ப.
சில்லறையெல்லாம் சிதற விட்டோம் ஸ்க்ரீனில் வரும்னு பார்த்தா. ஆ please please, okay sir, okay sir, நன்றி சார், நன்றி. Neha ma'am, on to the stage please ma'am. முதல்ல நீங்கள் தான் நீங்கள் welcome speech ப்ரெஸ்ஸுக்கு முதல் முறையாக உங்களோட ஸ்பீச்சுக்கு நான் ஆவலோட காத்துட்டு இருக்கேன் மேம். எஸ் மேம், வாங்க மேம், செட்டில் ஆயிடுறீங்களா? ஏ அது கடைசியில் மேம், ஏன்னா இப்போ வச்சுட்டே உட்காந்துருக்க முடியாது. கிளம்பும் போது தமிழர் பண்பாடு வெறுங்கையோட அனுப்பாம அப்படி. ப்ளீஸ் மேம் வாங்க.
இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிய ஊடகம் மற்றும் பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கலான் வந்து ரொம்ப முக்கியமான படமாக பார்க்குறேன். வரலாற்றில் பதிவு ப பதிவு பண்ணக்கூடிய முக்கியமான படத்தில் இதில் நான் ஒரு பார்ட்டாக இருந்ததில் மிகப்பெரிய நன்றி ரஞ்சித் சாருக்கு. என் வாழ்நாள் முழுவதும் என்னை தூக்கி விட்டு அழகு பார்த்த ரஞ்சித் அவர்களுக்கு நான் மறக்கவே மாட்டேன், எப்பவுமே மறக்க மாட்டேன், எப் எப்பவுமே மறக்க மாட்டேன். அப்புறம் விக்ரம் சார், ஒரு பெரிய ரோல் மாடல் சார், நீங்கள் இன்ஸ்பிரேஷன். கடினமான உழைப்பு, அந்த உழைப்பெல்லாம் இன்னைக்கு பார்வையாளர்கள் வந்து பயங்கர சந்தோஷமும் உற்சாகப்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சியானுக்கு அப்புறம் உங்களோட உடல் உழைப்பு இந்த படத்தில்
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சக்ஸஸ் வந்து எனக்கு இந்த சக்ஸஸ் மீட்டில் நான் இங்கே இருக்கேன்னா முக்கிய காரணம் என் என் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷி, கார்த்தி, இலா, இன்னொரு இலா, ரூபகாரி, சந்துரு, அருள், ரவிராஜ், ஆலி. அவங்களால தான் இந்த இடத்துல நிற்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு எங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுறபடி நான் எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் தங்கலான் படம் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு விசில் அடிக்க தெரியாது. அவங்க போயிட்டு இந்த பிடி சார் விசில்லாம் வாங்கிட்டு வந்தாங்க கடையில் போயிட்டு. இந்த ப்ளூ கலர் எல்லோ கலர்லாம் இருக்கும்ல, வாங்கிட்டு வந்து என்னை காட்டும் போதெல்லாம் அந்த இந்த விசில் அடித்தாங்க. அப்புறம் படம் முடிஞ்ச உடனே என்னை சென்டரில் நிற்க வச்சு என் குடும்பமே சுற்றி விசில் அடித்தாங்க. அந்த விசில் வச்சு அங்கே தான் எனக்கு தங்கலானோட சக்ஸஸாக நான் அந்த இடத்த தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த உடனே ரஞ்சித் அண்ணனை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன் ஆஃபீஸில் வந்து. இந்த மொமெண்ட் வந்து எனக்கு இந்த இடம் நான் எங்கேயோ இருந்தேன்னா இங்கே நிற்க வச்சதுக்கு முக்கிய முக்கிய காரணம் எங்கள் அண்ணன் ரஞ்சித் அண்ணன் மட்டும்தான். அவரை நான் வாத்தியாருன்னு சும்மா வார்த்தைக்காக வாத்தியாருன்னு சொல்ல, அவரோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் விக்ரம் சார் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கூட இந்த படத்தில் நம்ம நின்று நடித்து கூட நிறைய கற்றுக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, எல்லாருக்குமே நன்றி. படத்தில் நடித்தவங்க, ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you.
இல்லைங்க ப்ரோ. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லா- எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளஸ் கேஜிஎஃப் மக்களுக்கு வந்து அங்கே இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் முக்கியமாக இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் நான் விரும்புகிறேன் இந்த இடத்துல. அஹ் ரொம்ப நன்றி அவங்களுக்கு இந்த இடத்துல. Plus Vikram sir, Parvathi ma'am, Malavika ma'am, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து அஹ் அவங்க கூட இருந்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டு எனக்கு வந்து அந்த ரோலை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயர் இருந்தது. ஸோ விக்ரம் சார் வந்து என்னை பற்றி பேசி அஹ் என்னோட ஆஹ் ஒரு பயங்கரமான மொமெண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மேடையை வந்து நான் யூஸ் பண்ணி ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி சார் ஆக்சுவலாக. ப்ளஸ் எங்களோட குடும்பம் தங்கலான் குடும்பம் இங்கே தான் இருக்காங்க எல்லாருமே. ஒட்டுமொத்த தங்கலான் குடும்பத்துக்கும் நன்றி. ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து பயங்கரமான ஒரு குடும்பம், தங்கலான் குடும்பம். Plus technician, all technician, Kishore, Selva, ஆஹ் அனிதாக்கா, ஆஹ் கா- Ekambaram, so all technician, fight mass fight master. So என்னோட கூட நடித்த சக கலைஞர் பிரீத்தி, அர்ஜுன், ஆஹ் நாகம்மா, எல்லா குழந்தைங்களுக்கும் நன்றி. ஆஹ் எப்போவுமே என்னோட நன்றி வந்து ரஞ்சித் சாருக்கு வந்து பெருசாக இருக்கும். ஸோ ரஞ்சித் சார் நன்றி sir, love you sir. So thank you, thank you. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you so much, நன்றி.
தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முக்கியமாக.
சொல்லிடும் ராகத்திலே வேகுதே என் மனம் மோகத்திலே. இந்த அந்த அந்த இடத்துல அவர் ஒரு மாதிரி பண்ணுவார். அந்த உடல் மொழிக்கு நான் வந்து அடிமை. அப்பையிலேருந்து அவர் வந்து நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். தங்கலாம் இல்லை, அந்த வசன கவிதையை பேசும்போதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு அவர் பார்க்கறதுக்கு. இது எனக்கு கவிதையை வாசிக்கிறதுனே பார்க்குற மாதிரி. அஹ் உண்மையிலே ரொம்ப இந்த இதுக்கு நான் வந்து தோழர் ரஞ்சித்துக்கு தான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து அஹ் ஒரு என்ன சொல்கிறது, இந்த வெளிச்சத்தில் நிற்க நிப்பாட்டி அழகு பார்க்குறவங்களுக்கு என்னுடைய நன்றி நான் வாழ்நாள் முழுக்க தெரிவிக்கிறேன்.
வந்து மிஸ்டர் செந்தில், இந்த இந்த விஎஃப்எக்ஸ் பொறுத்தவரை அஹ், நிறைய வேலைப்பாடு போயிருந்திருக்கு. எங்கள் ஊர் யானைமலையவே அழகாக கொண்டு வந்து பேக்ட்ராப்பில் நிப்பாட்டிட்டீங்க. So please a few words.
எல்லாருக்கும் வணக்கம்.
இல்லை, எனக்கு ரொம்ப ஒரு பேர் ஆனந்தம் கொடுத்தது. ரொம்ப எனக்கு அது பெரிய சந்தோஷம். அப்புறம் இதில் இருக்க இந்த தங்கலான் வில்லேஜில் இருக்க அந்த பொருட்கள் முதல் அதில் இருக்க கற்கள் வரை, பனை ஓலைகள் வீடுகள் இருந்து பனை மரங்கள் வரை, புத்தரின் போதி மரம் முதல் பனை அடுக்குகள் வரை எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருந்தோம். ஒரு பனையார் வீடுகள் இருக்குது, ஓட்டு வீடுகளாகட்டும், மாட்டு வண்டிகளாகட்டும், தங்கம் எடுத்து தந்துடுவார், நம்ம வாழ்க்கையை மீட்டுருவார் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி என்னை நம்பி தான் எவ் இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தொழிலாளர்கள் எனக்கு பின்னாடி நான் நான் பெரும் கோபம் கொண்டாலும் அது எதுவுமே பெருசாக கண்டுக்காமல் என்னோட பேரன்பையும் ஏற்றுக்கிட்டு என்னோட பெருங்கோபமும் ஏற்றுக்கிட்ட எனது பயன் என்னுடன் பயணித்த அனைவருக்கும் எனது பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வாத்தியார் சார் அழகிய பெரியவன் மற்றும் தமிழ் பிரபா அவர்கள், காஸ்டியூம் டிசைனர்ஸ் ஈகன் ஏகாம்பரம் மற்றும் Anitha Sundaresan, Muruga, Sakthi film factory Sakthivelan sir, உங்கள் ஆஃபீஸில் அழகாக எடுத்து வச்சுப்பீங்க இதை. ஸ்டன்னர் சாம் அவர்கள், பாடலாசிரியர்கள் உமாதேவி மற்றும் மௌனம் யாத்ரிகா, ஐயா போயிட்டீங்க. கிளமெண்ட் துரை சார்பில் ஆனந்த் சாமி, சாம் ப்ரோ கொச்சிக்காம அப்படியே இந்த பக்கம் வாங்க. டக்குன்னு நீங்கள் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் பேசிட்டீங்கன்னா அடுத்து
ஸ்டாச்சு நல்லா இருக்குல்ல? ம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எடிட்டர் செல்வா அவர்கள். எக்ஸ்ட்ரா ஸ்டாச்சு இருந்தால் குழாக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you sir.
Mister Thangalaan and family. விருது கொடுக்குற கேப்ல நீங்க பேசுறீங்க சார். ரஞ்சித், நான் ஒரு புத்தர் பயோபிக் சியான் சாரோட கன்சிடர் பண்ணலாம். பண்ணிடலாண்ணா, ப்ளீஸ். ஒரே ஒரு குரூப் ஃபோட்டோ குவிக்கா, குவிக்லி ப்ளீஸ். அப்படியா? கொஞ்சம் குயிக் ப்ளீஸ். Ready, quick.
தங்கலானுடைய first ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் ஒரு டைலாக் ஒன்று சொன்னேன். தங்கலான் எல்லார் மனசும் தங்குவான் அப்படின்னு சொன்னேன். இப்போ தங்கலான் எல்லார் மனசுலையும் தங்கிட்டான். அதனால தான் இப்போ இந்த சக்ஸஸ் மீட்டில் நம்ம இருக்கிறோம். நான் பெருமையாக சொல்லி சொல்லிக்கிறேன் நான். ஸோ மக்கள் அந்தளவுக்கு தங்கலானை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, கொண்டாடுவாங்க, கொண்டாடிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண ப்ரெஸ்ஸுக்கும் மீடியாவுக்கும் என்னோட நன்றிகள் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தங்கலானில் சிஎன் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தங்கலானில் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. அதில் விக்ரம் சார் வந்து உயிரை கொடுத்து உழைச்சிருக்காங்க. ஒவ்வொரு சண்டை காட்சியிலும் ரத்தம் சிந்தி உழைச்சிருக்காங்க. அது நான் அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். இவ்வளோ ஒரு ஒரு ஷாட்டும் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி. தங்கலான் எல்லா மனசும் தங்கிட்டான். நன்றி.
சாரி சாரி, நான் ஒரே thanks மட்டும் சொல்ல மறந்துட்டேன். என் assistant directors, sorry daddy, please please, தப்பாக நினச்சிக்காதீங்க.
முடியாது.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். I really want to take this moment to thank everyone because I have been receiving a lot of lot of compliments. நிறைய uh, பாராட்டுறாங்க, நிறைய வந்து அன்பு கொடுக்குறாங்க. என்னை யாருன்னு கூட தெரியாது. I really feel grateful right now in this moment. I would start with our beloved director Ranjith sir. Ranjith sir, you have given me something amazing and I am forever grateful for that. And um, also, uh, I feel very, very honored and proud to have shared screen space with Vikram sir. Our work பண்ணுறதை பார்க்குறதுன்றதே ஒரு தனி குடுப்பனையாக தான் நான் பார்க்குறேன். He's such a dedicated actor and uh, he's such an inspiration for all of us. And uh, also, I miss uh, Paru ma'am today. Uh, Gangamma, Gangamma is an emotion actually. Um, அவ்வளோ அமேசிங்காக பண்ணியிருந்தாங்க. I personally could connect with her when I watched her, even when I worked with her. Uh, Gangamma, I really miss you today. And uh, அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது இந்த படம் நடிக்க நடித்தது. And I earned good friends for life, Arjun and Hari. And I got to know Muthu sir, Daniel sir, Anand Swamy sir, Pasupathi sir. So எல்லாரையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது இந்த படம். அண்ட் டெக்னிக்கலாக technical crew, D O P, editor, sound, everybody, I really really, I mean, my huge thanks to you. And my I mean our sweet A Ds, என்ன கேட்டாலும் கோச்சிக்காம டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுவாங்க, டக்குன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. They were be they were super sweet. And அன்பொன்னா, my personal thanks to you. And ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு நன்றியை தவிர இந்த மூமெண்ட்டில் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Thank you, thank you so much.
இவங்களோட முதல் படம் வந்து நல்ல பேரே வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ரெண்டாவது படத்துலையும் நல்ல பேர் வாங்கிட்டீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக பொதுவாக வந்து இந்த பரமக்குடியில வந்து கலைத்தாய் வந்து சரி ஒரு கமல்ஹாசன் நன்றி சொல்றதுன்னு தெரியல, பட் ஷியான் சார் தன்னோட உழைப்பு மூலமா சினிமா.